Hallelujah.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
இருந்தவரும் இருக்கின்றவரும் வரவிருக்கின்றவருமான நல்ல இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதிக்கின்றோம். இந்த அருமையான நாளுக்காகவும் நீர் தந்த இந்த நேரத்திற்காகவும் நன்றி இயேசுவே. உமது பிரசன்னம் எங்கள் கூடவே இருக்கட்டும். இறை வார்த்தையை வாஞ்சோடு கேட்கக்கூடி வந்திருக்கும் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதியும். நற்செய்தியை பறைசாற்றவிருக்கும் உம்முடைய அடிமை என் நாவில் இருந்து நீர் பேசும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கின்றேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
Amen.
ஆமென்.
Amen.
Praise the Lord.
Praise the Lord.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைய இறை செய்தியாக கைகளை உயர்த்தி துதியுங்கள் என்கின்ற தலைப்பிலே உங்களோடு நற்செய்தியை பறைசாற்றவிருக்கின்றேன். Praise the Lord.
Praise the Lord.
திருப்பாடல் நூத்தி முப்பத்தி நான்காம் அதிகாரம் ரெண்டு மற்றும் மூன்றாம் வசனங்களை வாசியுங்கள்.
தூயகத்தை நோக்கி கைகளை உயர்த்தி ஆண்டவரை போற்றுங்கள். விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவர் சீயோனிலிருந்து உங்களுக்கு ஆசி வழங்குவாராக.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, தூயகத்தை நோக்கி கைகளை உயர்த்தி ஆண்டவரை போற்றுங்கள். விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவர் சீயோனிலிருந்து உங்களுக்கு ஆசி வழங்குவார். பிரியமானவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் பாவ அறிக்கை செய்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு புகழ்பாடல்களையும் திருப்பாடல்களையும் நன்றி பாடல்களையும் பாடி உங்கள் இரு கைகளையும் வான் நோக்கி உயர்த்தி ஆண்டவரை போற்றுங்கள். அப்பொழுது ஆண்டவர் உங்கள் இதய விருப்பங்கள், உங்கள் தேவைகள் எல்லாவற்றையுமே சந்திப்பார். பிரியமானவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்காக இந்த கோயிலுக்கும் அந்த கோயிலுக்கும் ஓட வேண்டிய தேவையே இல்லை. புனித ஸ்தலங்களுக்கு திருயாத்திரை செல்ல வேண்டிய அவசியமில்லை. உங்கள் கைகளை உயர்த்தி துதியுங்கள். அப்பொழுது துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் நம் ஆண்டவர் உங்கள் தேவைகளை சந்திப்பார். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
திருப்பாடல் நூத்தி நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசியுங்கள்.
தூபம் போல் என் மன்றாட்டு உம் திருமுன் ஏற்றுக்கொள்ளப்படுவதாக. மாலை பலி போல் என் கைகள் உம்மை நோக்கி உயர்வனவாக.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, உங்கள் ஜெபமும் மன்றாட்டுகளும் ஆண்டவரால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். உங்கள் மன்றாட்டுகளுக்கு ஆண்டவர் உடனே பதில் கொடுக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகின்றீர்களா? தூயகத்தை நோக்கி கைகளை உயர்த்தி துதியுங்கள். துதிப்பது என்றால் ஒரு குழந்தை தன் தந்தையிடம் பேசுவதைப் போல இறைவார்த்தை சொல்லி ஜெபிப்பதும், பரவச பேச்சு பேசுவதும், பாடல்களை பாடி ஆராதிப்பது துதிப்பது ஆகும். Praise the Lord.
Praise the Lord.
திருப்பாடல் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசியுங்கள்.
நான் உம்மிடம் உதவி வேண்டுகையில் உமது திருத்தூயகத்தை நோக்கி நான் கையுயர்த்தி வேண்டுகையில் பதில் அளித்தருளும்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, படிப்பிலே ஒரு நல்ல மதிப்பெண்ணை பெற்று ஒரு சிறந்த வேலையில் உட்கார ஆசைப்படுகின்றீர்களா? உங்கள் மனம் விரும்புகின்ற பெண்ணை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகின்றீர்களா? ஏராளமான வாழ்க்கை வசதிகளோடு வாழ விரும்புகின்றீர்களா? கட்டளைகளை கடைபிடித்து கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்த பரிசுத்தமான வாழ்வு வாழ விரும்புகின்றீர்களா? பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்து உங்கள் கைகளை உயர்த்தி வல்லமையோடு துதியுங்கள். இரவு உறங்கச் செல்வதற்கு முன்னால் அரை மணி நேரமாவது கைகளை உயர்த்தி துதியுங்கள். இவ்வாறு நீங்கள் துதிக்கும் போது உங்கள் ஜெபத்திற்கு ஆண்டவர் உடனே பதில் கொடுப்பார். நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும், உயர்வானாலும் தாழ்வானாலும், லாபத்திலும் நஷ்டத்திலும், வெற்றியிலும் தோல்வியிலும், உடல் சுகத்திலும் உடல் பலத்திலும், எல்லா வேலையிலுமே மனம் சோர்ந்து போகாமல் உங்கள் கைகளை உயர்த்தி ஆண்டவரை துதியுங்கள். கைகளை உயர்த்தி துதிக்கும் ஜெபத்திற்கு அதிக வல்லமை உண்டு. பிரியமானவர்களே, பரிசுத்தமான வாழ்ந்த யோபு தன்னுடைய எல்லா பிள்ளைகளையும் பணியாட்களையும் மிருக ஜீவன்களையுமே இழந்தார். தன்னுடைய உடல் சுகத்தையுமே இழந்தார். அவர் அதிகமாய் அன்பு செய்த அவருடைய மனைவியும் நண்பர்களும் அவரை பார்த்து ஏளனம் செய்தார்கள். இவை எல்லாவற்றிலும் யோபு மனம் சோர்ந்து போகாமல் ஆண்டவருக்கு நன்றி சொல்லி கைகளை உயர்த்தி வல்லமையோடு துதித்தார். ஆண்டவரும் யோபுவை இரண்டு மடங்காக ஆசீர்வதித்தார். பிரியமான இளையோரே, துன்பங்களைக் கண்டு துவண்டு போகாதீர்கள். குறித்த நேரத்தில் நிச்சயம் நிச்சயமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை உயர்த்துவார். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, துதியின் மன்னனாகிய தாவீது துதித்து துதித்து இறை பிரசன்னத்தில் நிலைத்திருந்து ஏராளம் வெற்றிகளை குவித்தார். ஒட்டுமொத்த இஸ்ரவேலருமே கோலியாத்தை கண்டு அஞ்சி நடுங்கிய பொழுது ஜப வீரனாகிய தாவீது ஒரு கவனையும் கல்லையும் கையில் கொண்டு கோலியாத்தை வீழ்த்தினார். இதனால் தாவீது மீது பொறாமை கொண்ட சவுல் ராஜா தாவீதை கொலை செய்ய துரத்தினார். ஆனால் தாவீதோ எதை பற்றியுமே கவலைப்படாமல் கைகளை உயர்த்தி ஆண்டவரை துதித்து கொண்டே இருந்தார். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
திருப்பாடல் நூத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் இரண்டு வரை உள்ள வசனங்களை வாசியுங்கள்.
என் உள்ளம் உறுதியாய் இருக்கின்றது. கடவுளே, என் உள்ளம் உறுதியாய் இருக்கின்றது. நான் பாடுவேன், உம்மை புகழ்ந்து பாடுவேன். என் நெஞ்சே விழித்தெழு, வீணையே யாழே விழித்தெழுங்கள். வைகறையை விழித்தெழச் செய்வேன்.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
என் உள்ளம் உறுதியா இருக்கின்றது, நான் கடவுளை புகழ்ந்து பாடுவேன், என் நெஞ்சே விழித்தெழு, நான் வைகரியை விழித்தெழ செய்வேன் என்கிறார் தாவீது. துயரத்தின் உச்சகட்டத்திலும் தாவீது ஆண்டவரை துதிக்க மறக்கவில்லை. அதிகாலையிலிருந்து வல்லமையோடு துதித்தார். துதித்து துதித்து வைகரையை விழித்தெழ செய்வேன் என்கிறார். பிரியமானவர்களே, உங்கள் அன்றாட வாழ்க்கையில் வரும் எல்லா துன்பங்களையும் உயிருக்கே ஆபத்து என்கின்ற சூழ்நிலையிலும் மனம் சோர்ந்து போகாமல் கைகளை உயர்த்தி ஆண்டவரை துதியுங்கள். நீங்கள் துதிக்கும் போது உங்களை பற்றி இழிவாக பேசியவர்களும் உங்களை திட்டியவர்களும் வெட்கப்பட்டு புறமுதுகு காட்டி ஓடி போய் விடுவார்கள். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
திருப்பாடல் நூத்தி நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசியுங்கள்.
உம்மை நோக்கி என் கைகளை உயர்த்துகிறேன். வறண்ட நிலம் நீருக்காக தவிப்பது போல் என் உயிர் உமக்காக தவிக்கின்றது.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, தூயகத்தை நோக்கி கைகளை உயர்த்தி ஜெபித்த தாவீது, ஒரு வறண்ட நிலம் நீருக்காக தவிப்பது போல என் உயிர் உமக்காக தவிக்கின்றது என்கிறார். பிரியமானவர்களே, நன்றாக கவனியுங்கள். தன் உயிருக்கு ஆபத்து வந்துவிட்டது, எந்த நேரத்திலும் கொலை செய்யப்படலாம் என்பதை மிகவும் தெளிவாக அறிந்திருந்த தாவீது அதை பற்றி சிறிதும் கவலைப்படாமல் கைகளை உயர்த்தி துதிக்கிறார். கைகளை உயர்த்தி ஜெபித்த தாவீது, நான் ஆண்டவரின் இல்லத்தில் தங்க வேண்டும் என்று விரும்புகிறார். தாவீதுக்கு மரணத்தை பற்றிய கவலையே இல்லை. ஆனால் ஆண்டவரின் இல்லத்தில் வாழ வேண்டும் என்று விரும்புகிறார். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, முந்த முந்த ஆண்டவரை தேடுங்கள். ஒவ்வொரு நாளும் துதித்து ஜெபித்து ஆண்டவரின் இறை பிரசன்னத்திலேயே நிலைத்திருங்கள். அப்பொழுது ஆண்டவர் உங்களுக்கு நிச்சயம் நிச்சயமாக எல்லா சூழ்நிலையிலும் வெற்றியையே கொடுப்பார்.
இறுதியாக வான் வீட்டை உங்களுக்கு பரிசாக கொடுப்பார். Praise the Lord.
Praise the Lord.
விடுதலை பயணம் பதினேழாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தை வாசியுங்கள்.
மோசே தம் கையை உயர்த்தியிருக்கும் போதெல்லாம் இஸ்ரேலர் வெற்றியடைந்தனர். அவர் தம் கையை தளரவிட்ட போதெல்லாம் அமலேக்கியர் வெற்றியடைந்தனர்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, எகிப்திலிருந்து கானானை நோக்கி பிரயாணமான இஸ்ரேல் மக்களை எதிர்த்து போரிட அமலேக்கியர் படை எதிர்த்து வந்தார்கள். அமலேக்கியரோடு போரிட யோசுவா தேவையான ஆட்களை கூட்டிக் கொண்டு அவர்களுக்கு எதிரே புறப்பட்டு சென்றார். மோசே மலைமேல் ஏறி சென்று கைகளை உயர்த்தி ஜெபிக்கின்றார். மோசே கைகளை உயர்த்தி ஜெபித்த போதெல்லாம் இஸ்ரேலர் படையினர் வெற்றி பெற்றனர். மோசேயின் கைகள் தளர்ந்த போதெல்லாம் அமலேக்கியர் படை வெற்றி பெற்றனர். பிரியமானவர்களே, நீங்கள் செய்யும் எல்லாவற்றிலும் வெற்றி பெற விரும்பினால் முதலில் கைகளை உயர்த்தி ஜெபியுங்கள். எந்நேரமும் ஆண்டவரோடு இணைந்திருங்கள். அப்பொழுது நீங்கள் செய்யும் எல்லாவற்றிலுமே வெற்றியே காண்பீர்கள். ஆண்டவரை விட்டு பிரிந்துவிட்டு என்னால் எல்லாம் செய்ய முடியும் என்று சொல்லிக்கொண்டு உங்களுடைய சுய பலத்தினால் நீங்கள் செயல்பட்டீர்கள் என்றால் தோல்வியே காண்பீர்கள் என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
ஆகவே பிரியமானவர்களே, நீங்கள் எதை செய்தாலும் வெற்றியையே பெற விரும்பினால் முதலில் கைகளை உயர்த்தி துதியுங்கள். துதித்து கொண்டே ஆண்டவரோடு நடந்து செல்லுங்கள். அப்பொழுது நீங்கள் செய்யும் எல்லாவற்றிலும் வெற்றியையே காண்பீர்கள். அதிகாரியின் கண்களிலே உங்களுக்கு தயவு கிடைக்கும். நீங்கள் தேடுகின்ற வேலை உங்களுக்கு நிச்சயம் நிச்சயமாக கிடைக்கும். இறை வார்த்தையை இரவும் பகலும் வாசித்து தியானம் செய்யுங்கள். அப்பொழுது பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். வல்லமையோடு கைகளை உயர்த்தி ஒவ்வொரு நாளும் துதியுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
Amen.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
வாருங்கள் ஜெபிப்போம். துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் நல்ல இயேசுவே, நாங்கள் உம்மை ஆராதிக்கின்றோம் அப்பா. நாங்கள் ஒவ்வொரு நாளும் கைகளை உயர்த்தி வல்லமையோடு துதிக்க எங்களுக்கு அருள் தாரும். இறைவார்த்தையை இரவும் பகலும் வாசித்து தியானம் செய்து உம்முடைய அன்பிலே நாங்கள் பயணம் செய்ய எங்களை ஆசீர்வதிப்பா. முதிர் வயதிலும் மோசே தாவீது கைகளை உயர்த்தி ஜெபித்தது போல நாங்களும் கைகளை உயர்த்தி ஜெபிக்க எங்களுக்கு அருள் தாரும். உலக மாய கவர்ச்சிகளுக்கு அடிமைப்பட்டு பாவத்தின் வழியில் நாங்கள் சென்று விடாமல் உண்மையான தெய்வமாகிய உம்மை நாங்கள் பின்பற்ற எங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கின்றேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே.
ஆமென்.
ஆமென்.
Amen.
Praise the Lord.
Praise the Lord.